சேர்ந்த மதியக்கா அவர்கள் வழங்கி வைத்த 10,000 ரூபாய் நிதி பங்களிப்பில் புதுக்குடியிருப்பில் இந்த உணவு வழங்கப்பட்டுள்ளது. தாமதமாக இந்த காணொலியை வெளியிடுவதற்கு எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் அக்கா. வேலைப்பளு காரணமாக இந்த நிலை ஏற்பட்டது. தொடர்ந்தும் பல்வேறுபட்ட உதவிகளை செய்து வருகின்ற மதியக்கா அவர்கள் இப்பொழுது மீளவும் ஒரு உணவு கொடுத்திருக்கின்றார். வரும் நாட்களில் இன்னும் பலது வர இருக்கிறது. அதுவரை காத்திருங்கள். எனவே இந்த காணொலியில் இந்த பதிவானது முல்லை மாவட்டம் புதுக்குடியிருப்பில் இடம்பெற்றுள்ளது. அந்த பல மக்களுக்கு அன்னதானம் வழங்கி மகிழ்வூட்டிய உங்களுக்கு மிக்க நன்றி மதியக்கா. நன்றி அக்கா, உங்கள் உதவிக்கு கடவுள் ஆசீர்வதிப்பாராக.
வணக்கம். கனடாவில் வசிக்கும் மதியக்கா அவர்கள் புதுக்குடியிருப்பில் வசிக்கும் மக்களுக்கு மதிய போசனம் உணவு தந்ததுக்கு மகிழ்ச்சியாக உள்ளது. இதற்கு நாங்கள் உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ.
வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ? ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ? என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான்.